poveglia என்ற சிறிய தீவு முற்றிலும் மக்கள் வசிக்காத வெனிஸில் உள்ள பேய் தீவு ஆகும். இந்த தீவுகளில் ஏற்பட்ட விரும்பத்தகாத சம்பவங்களால் இது பேய் தீவு என்று அழைக்கப்படுகிறது. திரும்ப வராத தீவு என்றும் இதற்கு பெயர் உண்டு. ரோமானிய பேரரசுக்கு பின் முதலில் துறைமுகமாக இருந்துள்ளது. ஆயிரத்தி முன்னூற்றி எழுவத்தொம்போதில் வெனிஸ் genoan கடற்படை தாக்குதலுக்கு ஆளானது. கடற்படை தாக்குதலுக்கு பின் போக்வெலியாவின் மக்கள் கியூடெக்காவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அதன் பின்னர் தீவு மக்கள் வசிக்காத தீவாக மாறியது. ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு பிளேக் நோயில் தாக்கப்பட்ட போது நோயாளிகளை தனிமைப்படுத்த போவ்கிலியாவில் ஒரு மருத்துவமனை கட்டப்பட்டது. பிளேக் நோயால் இறந்தவர்களை எரிக்கவும் புதைக்கவும் இந்த தீவு ஒரு சுடுகாடாக ஆனது. இந்த தீவானது வெனிசிலின் தெற்கு ஏரியில் நடுவில் அமைந்துள்ளது. இந்த தீவில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இறப்புகள் நடந்துள்ளது. பூமியின் மிகவும் அற்புதமான நீர்நிலைகளில் ஒன்று மோன் ட்ராயின் பிடன்ஸ் தேசிய பூங்காவில் உள்ள Dominica கொதிக்கும் ஏரி. உலகில் இரண்டாவது பெரிய கொதிக்கும் ஏரி ஆகும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவதில் Dominica கொதிக்கும் ஏரி கண்டுபிடிக்கப்பட்டது. நீர் எரிமலை குழம்பால் இந்த ஏரி இருநூறு டிகிரி வரை வெப்பநிலை அடைகிறது. கரடு முரடான நிலப்பரப்புகளால் சூழப்பட்டுள்ளது. கந்தக வாயுக்களை வெளியிடுகிறது. ஏரியின் மையத்தில் வெப்பநிலை அளவிட முடியவில்லை. கொதிநிலை அதிதீவிரமாக உள்ளது. இந்த ஏரியின் ஆழம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு அடிக்கும் அதிகமாக உள்ளது. சாம்பல் நீலம் நிறம் கொண்டது. சில நேரத்தில் பச்சை நிறத்தில் இருக்கும். ஒரு நீர்வீழ்ச்சி மற்றும் சிறிய ஆற்று நீரோடைகளால் இந்த பகுதிக்குள் நீர் பாய்கிறது.